S G K Kanavu Meibadum நண்பர்களுக்கு மாலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, சேலம் மாவட்டம் எடப்பாடி பக்கத்தில் பூலாம்பட்டி என்ற ஒரு ஊரில் இருக்கிற காவேரிக்கரை ஓரமாக இருக்கிற grand land resort, the grand lake resort, sorry, அந்த ரெசார்ட்டுடைய அழகை பாருங்கள். இப்போ பாருங்கள், காவேரி ஆறு ஃபுல்லாக காவேரி ஆறு தண்ணி போயிட்டுருக்கு. இது ஒட்டின மாதிரி இருக்கக்கூடிய ரெசார்ட் தான் இந்த ரெசார்ட்டு. பாருங்கள், அவங்க டீம் டீம் மீட்டிங் பண்ணுறாங்க. இங்க பாருங்கள், எவ்வளோ அழகான அருமையான ரம்மியமான ஒரு காட்சியாக இருக்குது. இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு டைம் வெளியே போயிட்டு இருந்தோம்னா நம்ம மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சியும், மனசில் உள்ள பாரம், மனசில் உள்ள என்ன சொல்கிறது ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே போய் ஒரு அமைதியான ஒரு சூழல், பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை நம்ம வாழ்கிறதுக்கு நம்ம மனசுக்கு ஒரு இடம் கொடுக்கும். மனசும் நல்லா இளமையாக தூய்மையாக இருக்கும். மைண்டும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நாங்கள் வந்து மாதம் மாதம் ஒரு ஏரியாவுக்கு போயிட்டுருக்கோம். போன மாதம் எங்கே போனோம்? ஏற்காடு போனோம். இந்த மாதம் இந்த பூலாம்பட்டி ரெசார்ட்டுக்கு வந்திருக்கோம். பக்கத்து காவேரி கரை வரும். ஓகே நண்பர்களே, பாய். நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு பிளேஸில் பார்ப்போம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கனவு மெய்ப்படும் S G K.